ஹலோ ஆல், நிஜமாவே கண் கலங்கிருச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. ஆக்ட்ரஸ் தீபா நேத்ரன் மேம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ஃபியூ வீக்ஸ் பேக் தவறிட்டாங்க because of cancer அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். Because அது ஒரு பெரிய தாக்கத்தை நம்ம எல்லார் மனசுமே கிரியேட் பண்ணுச்சு. ஏன்னா ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு 3 to 4 months back வரைக்கும். சடனாக வந்து அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், கேன்சர் அப்படின்னு அவங்க டாட்டரே வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ ஈவன் அவங்களோட ஒன் ஆஃப் the relative வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து ரொம்ப வருஷமாவே ஒரு கட்டி வயிற்றுக்குள்ளே இருந்துச்சு. பட் அது வந்து கேர்லெஸ்ஸாக விட்டதுனால அந்த ஸ்டொமக் பெயின் வந்து சிவியர் ஆகி அதுவே வந்து கேன்சராக சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ ஏதாவது சின்ன விஷயம்னாலுமே நம்ம இமீடியட்டாக அதை வந்து செக் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதை வந்து டயக்னோஸ் பண்ணி என்னன்னு சொல்லிட்டு நம்ம கிளியர் பண்ணிடணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த சின்னதாக கேர்லெஸ்ஸாக விட்ட விஷயம் இப்போ அவரோட உயிரே வந்து போக வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அவங்க அழகான ஃபேமிலி அவருக்கு ஒய்ஃப் தீபா நேத்ரன் மேம், அவங்க வந்து 2 டாட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே தீபா மேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லா சேனல்ஸுமே சீரியல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா சிங்கப்பெண்ணே சீரியல்லையும் மாரி சீரியல்லையும் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அட் ஏ டைமில். ஸோ அவங்க வந்து ரீப்ளேஸ் ஆகிடுவாங்களோன்னா சிலர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. பட் அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணல, சேனல் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக அவங்க வந்து ஒரு கம்பேக் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் அவங்களுக்குமே இருக்கும். அப்படியே உட்காந்துட்டு நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக இன்னும் தான் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். இந்த மாதிரி ஒர்க் பிளேசஸ்லாம் போயிட்டு 4 பேர் கூட பேசும்போது நமக்குமே வந்து மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இருந்தாலும் அது ஒரு பேரிழப்பு அப்படின்றத நம்ம யாருனாலுமே வந்து தவிர்க்க முடியாது. 2 டேஸ் பேக் அவங்க ஒன் செகண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஜாயின் ஆகியிருக்காங்க. சிங்கப்பெண்ணே ஷூட்டிங் ஸ்பாட்டில். Back to my work, he is with me and coming along with me. Thank you each and every one making me to be strong அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ், அவர் எப்பவுமே என் கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி. அண்ட் அவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் ஆச்சு போல. அந்த லவ் லெட்டர்ஸ் அப்படின்னு போட்டு அவர் எழுதின லவ் லெட்டர்லாம் இப்போ வரைக்கும் அந்த பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா 90s 97, 98, 99லாம் அவர் கொடுத்த லவ் லெட்டர்லாம் வந்து அவங்க ஸ்டோரியில் போட்டு அந்த லவ் லெட்டர்ஸ் இயர் வந்து ஷேர் பண்ணாங்க. நிஜமாவே அது பார்த்ததுமே கண்ணெல்லாம் கலங்கி அழுதுட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவங்கள வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிறேன் காட் கிட்ட.